ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to film today மீடியாவின் சினிமா அப்டேட்ஸோட வந்திருக்கிறது உங்கள் விஜய் அருண் முகேஷ். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ காலி பண்ணுறதுக்காக இப்போது விஜய் மற்றும் trisha ரெண்டு பேரும் வந்து பிளான் பண்ணி கூட்டணி போட்டிருக்காங்களாமா. ஸோ அதுக்காக சில வேலைகளையும் செஞ்சுட்டு வரதா வந்து பல தகவல்கள் வந்து வெளியேறிருக்கு. ஸோ அது எல்லாம் என்ன விஷயம் அப்படிங்கிற பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சினிமாவை பொறுத்த வரைக்கும் யார் எப்படி மாறுவாங்க அப்படின்னே தெரியாது. கீழே இருக்கவங்க திடீர்னு மேலே வருவாங்க, மேலே இருக்கவங்க திடீர்னு கீழே வருவாங்க. அது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சினிமாவை பொறுத்த வரைக்கும் நடக்கிறது ரொம்ப சாதாரண விஷயமாக தான் இருந்துகிட்ருக்கு. இப்படி இருக்கும்போது தற்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா விஜய் அஜித் ரெண்டு பேரும் போட்டி வந்து எங்கே போச்சு அப்படின்னே தெரியல. ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அஜித் விஜய் விஜய் அஜித்னு சொல்லி எக்கச்சக்கமான ரசிகர்கள் பயங்கரமாக போட்டி போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது விஜய் ரஜினி அப்படிங்கிற போட்டி வந்து தொடர ஆரம்பித்து பயங்கரமாகவும் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. ரஜினியோட சூப்பர் ஸ்டார் பட்டத்துக்கு பல வருஷங்களாகவே யார் அந்த பட்டத்தை வந்து அடுத்து அடைய போகிறா அப்படிங்கிற மாதிரி போட்டி தொடர்ந்துகிட்டே இருக்குது. இதில் விஜய் அஜித் ரெண்டு பேரும் வந்து ஒரு காலத்தில் ஆசைப்பட்டதாகவும் பேசப்பட்டுச்சு. ஆனால் அஜித் வந்து இதுலேருந்து விலகிட்டார். இப்போ விஜய் வந்து விடாப்பிடியாக இருந்து அந்த இடத்த அடைஞ்சிறாரு அப்படிங்கிற மாதிரியும் பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. ஆனால் அதில் வந்து பல கெட்ட பெயர்களையும் வந்து விஜய் அவர்கள் வாங்கிட்டு வந்துட்டு இருக்காரு. அதற்கு தகுந்த மாதிரி தான் வந்து ரஜினியும் இவரை வந்து மையப்படுத்தி படத்தில் வந்து சில சீன்ஸ் எல்லாம் வச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா சத்தமே இல்லாமல் trisha வும் வளர்ந்து வரக்கூடிய நடிகரையாக பயங்கரமாக வளம் வந்துட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் ஆச்சரியமாக தான் இருக்குது இதை பார்க்கும்போது. இந்த வயசுலேயே வந்து ஹீரோயினாக முன்னணி நாயகர்களோட வ வளம் வந்து நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய நிலையில் ஒரே ஒரு ஆசை வந்து தமிழ் சினிமாவில் நம்பர் ஒன் நடிகை ஆகணும் அப்படிங்கிறதான் அவங்களோட ஆசையாக இருந்துட்டு இருக்காமா. ஆனால் லேடி சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற பட்டம் இவருக்கு வரணும் அப்படிங்கிறதும் ஒரு பக்கம் ஆசைப்பட்டுட்டு இருக்காங்களாமா. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்களோட பட்டம் அப்படிங்கிற அந்த சூப்பர் ஸ்டார் பட்டத்தை வந்து யாரும் வந்து ரீப்ளேஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறது வந்து ஒரு பக்கம் வந்து ரஜினி இன்டெரக்டாக சொல்லிட்டாரு. இன்னொரு பக்கம் ஓப்பனாக நம்ம தளபதி விஜய் அவர்களே வந்து இந்த லியோ படத்தோட சக்ஸஸ் மீட்டில் சொல்லிட்டாரு. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த லேடி சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற பட்டம் சும்மா தானே இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதனாலேயே பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம trisha அவர்கள் வந்து அதற்கு வந்து போட்டி போடுறதுக்கான வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னே தெரியுது. ஸோ விஜய் ரஜினியோட சூப்பர் ஸ்டார் பட்டத்தை ஆசைப்பட்டு அடைஞ்சிட்டு வர்றதும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா trisha லேடி சூப்பர் ஸ்டார் பட்டத்தை அடையிறதுக்காக அவங்க செய்யக்கூடிய வேலைகளும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சந்தேகத்தை கிளப்பிருக்கு அப்படின்னு தான் தெரிய வந்திருக்கு. ரெண்டு பேருமே அமைதியாக இந்த வேலைகளை செஞ்சுட்டு வரும்போது இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு கூட்டணி இருக்கிற மாதிரியே வந்து பலரும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. trisha வோட விஜயும் மறுபடியும் சேர்ந்து அதனால் விஜயோட மனைவி பார்த்தீங்க அப்படின்னா சண்டை போட்டு பிரிஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான்.
எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த லியோ படத்தில் அதாவது இவங்களோட கூட்டணி போடுறதுனால சினிமாவில் இவங்க ரெண்டு பேரும் தான் நம்பர் ஒன் இடத்துல இருக்கணும் அப்படிங்கிறது இவங்களோட நினப்பாக இருக்குது போல். அப்படியே இருந்துட்டு இருக்கும்போது விஜய் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆரம்பிக்க போகிற அரசியல் கட்சியை வளர்த்து விடலாம் அப்படின்னு ஒரு பக்கம் பிளானில் இருக்கிறாங்க. சில வருஷங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விஜய் கட்சியில் trisha இடம்பெறுவாங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு முக்கிய பதவியும் வாங்கிடுவாங்க அப்படின்னு சில தகவல்லாம் இது ஒரு வதந்தியாகவே கிளம்புச்சு. ஆனால் அதை வந்து இப்போ இவங்க ரெண்டு பேரும் செய்யக்கூடிய வேலையை வச்சு பார்த்தா ஒருவேளை உண்மையாக தான் இருக்குமோ அப்படின்னு பலருக்கும் சந்தேகம் வந்துருச்சு. என்ன தான் நம்பர் ஒன் இடத்துக்கு இவங்க வந்தாலும் அந்த பட்டத்தை வாங்க முடியாது அப்படிங்கிறத உண்மை. அடுத்து இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா அரசியலில் சேர்ந்துருக்க போகிறது உறுதியாக இருக்கிறதுன்னு தெரிய வந்திருக்கு. சினிமாவில் பார்த்தீங்க அப்படின்னா எம்ஜிஆர் ஜெயலலிதா மாதிரி அவங்களோட இடத்தை இவங்க ரெண்டு பேரும் பிடிக்கலாம் அப்படின்னு ஒருவேளை ஆசைப்படுறாங்களோ அப்படின்னும் நெட்டிசன்கள் ஒரு பக்கம் கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. trisha வுக்கு வேறு வழி இல்லை, இப்படி வாழ்க்கையில் வந்து இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வரும்போது அதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு வயசாகும் போது கண்டிப்பாக வந்து சினிமா வாய்ப்புகள் இல்லாத காலகட்டத்தில் இதை வச்சு அப்படியே வந்து லைஃப் ஓட்டிடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளானில் இருக்காங்க போல் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ட்ரோல் பண்ணி கலாய்ச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை கேட்கும்போது உங்களோட கருத்து என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.